அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது, நீங்கள் நினைக்கும் நபர் உங்களுக்கு விரைவில் வசியமாக என்ன செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசிய முறையினை ஆண்களுக்கும் பயன்படுத்தலாம், பெண்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆண் வசியம், பெண் வசியம் இரண்டிற்குமே நல்ல பலன் தரும். முடிந்தவரை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். தவறான செயல்களுக்கு பயன்படுத்தினால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த வசிய முறையினை மேற்கொள்வதற்கு ஒரு வியாழக்கிழமை நாளன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் உடல் மற்றும் உள்ள தூய்மையுடன் ஒரு மிளகு சாரணை செடிக்கு காப்பு கட்டி சாபம் நீக்கி ஆணிவேர் அறாமல் வேர் பிடுங்கி வர வேண்டும். வேர் பிடுங்கும் நாள் தேய்பிறை வியாழனாக இருந்தால் சுவாசம் வலது நாசியிலும், வளர்ப்பிறை வியாழனாக இருந்தால் இடது நாசியிலும் மூச்சு ஓட வேண்டும். மூச்சு மாறி ஓடினால் பலன் தராது. அதனால் வேர் பிடுங்கும் முன் மூச்சு சரியாக ஓடுகிறதா என்பதை சோதித்து பாருங்கள். மாறி ஓடினால் சரி செய்து கொண்டு பிறகுதான் வேர்பிடுங்க வேண்டும். வேர்பிடுங்கி வந்த பிறகு இரும்பு நகம் படாமல் வேரை மட்டும் துண்டித்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு வேரை சுத்தப்படுத்தி மஞ்சள் தடவவும். அதன் பிறகு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி தலைவாழை இலையில் நைவேத்தியம் படைத்து வடகிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு பின்வரும் மந்திரத்தை 1008 முறை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஐம் க்ளீம் சௌம் கம் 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 கணபதையே வரவரத சர்வலோகநாத சர்வ ஸ்திரீ புருஷ வசங்கராய சர்வம் சீக்கிரம் அம்மம் ஹ்ரீம் அம்சம் வசி வசி டம் டம் சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வசிய மந்திரத்தை யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களை மனதில் நினைத்து கொண்டு மிளகு சாறினை வேரினை உள்ளங்கையில் மூடி வைத்து கொண்டு 1008 முறை மந்திரம் ஜபிக்க வேண்டும். அதன் பிறகு அந்த வேரினை ஒரு தாயத்தில் அடைத்து இடுப்பில் கட்டி கொண்டால் நீங்கள் நினைக்கும் நபர் உங்களுக்கு மிக விரைவிலேயே வசியமாகி விடுவார். நன்றி, வணக்கம்.